RS infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி, சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் 2 டிசம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து Madurai யில் தமிழ் புலிகள் கட்சியினர் நடத்திய ரயில் மறியல் போராட்டத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் புகைப்படத்தை காலணியால் அடித்தும் கிழித்தும் போராட்டம் நடத்தப்பட்டது. அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியது சர்ச்சையானதை தொடர்ந்து அமித்ஷா பேச்சை கண்டித்தும் அவர் பதவி விலக வலியுறுத்தியும் தமிழகம் முழுவதும் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக மதுரை ரயில் நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் செல்லப்பாண்டியன் தலைமையில் ரயில் தண்டவாளத்தில் நின்றிருந்த ரயில் இன்ஜின் முன்பு ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் புகைப்படத்தை காலணியால் அடித்தும் புகைப்படத்தை கிழித்தும் மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு இருந்தனர். அவர்களை ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் மற்றும் ரயில்வே காவல்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றனர். தொடர்ந்து ரயில் நிலைய வளாகம் முழுவதும் மத்திய அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியவாறு விசிகவினர் போராட்டம் நடத்தியதை தொடர்ந்து ரயில் நிலையம் முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. முன்னதாக போலீசார் ரயில் நிலையம் சுற்றிலும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
முழுக்க இந்த மதவாத கும்பல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற இந்த நடைமுறையை கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் ஒப்புதலுக்காக வைத்த போது பிஜேபி மதவாத கும்பலை தவிர்த்து அனைத்து ஜனநாயக சக்திகளும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க நினைக்கிற இந்த மதவாத கும்பல்களை, சனாதன கும்பல்களை எதிர்த்து கோஷமிட்ட போது இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் RSS அடிவருடியாக இருந்து கொண்டிருக்கிற அவருடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிற அமித்ஷா அவர்கள் இங்கே அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லி முழங்குகிறீர்கள், அதற்கு பதிலாக கடவுள் என்று சொன்னால் இங்கே 7 ஜென்மத்துக்கு உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்கிற அடிப்படையிலே அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். இந்த நாடே கொந்தளித்து போயிருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னதைப் போல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மீண்டும் பிறந்து வந்ததைப் போல விஸ்வரூபம் எடுத்து இந்த நாடு முழுக்க கொதித்தெழுந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் கொந்தளித்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் விடுதலை சிறுத்தைகளுடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய சார்பிலே இங்கே விடுதலை சிறுத்தைகள் அமித்ஷாவுடைய கொடும்பாவியை எரித்து அமித்ஷாவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி அமித்ஷாவே நீ பதவி விலகு, மக்களிடம் மன்னிப்புக்கள் என்கிற கோரிக்கையை வைத்து மாபெரும் போராட்டத்தை இங்கே எங்களுடைய எதிர்ப்பாக இங்கே தெரிவித்திருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது முடிவடைகிற போராட்டம் அல்ல. தமிழக மண்ணிலே பிஜேபி என்கிற இந்த மதவாத கும்பலும் அதிமுகவின் தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் இயக்கங்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஆதரவாக களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போராட்டம், சமத்துவத்தை பாதுகாப்பதற்கான போராட்டம். இங்கே மக்களாட்சி நடக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுடைய ஜனநாயக போராட்டமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே மோடி கும்பல் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இந்தியாவிலே உலக நாடுகளிலே அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் அதிபராட்சி முறை இருப்பதை போல இந்தியாவிலே அதிபராட்சி முறையை கொண்டு வருவதற்கான முயற்சியை மோடி கும்பல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தடுப்பதற்காகத்தான் இந்தியாவில் இருக்கிற அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஜனநாயக இயக்கங்களும் ஜனநாயக கட்சிகளும் ஒன்று திரண்டு மோடிக்கு எதிராக, மதவாத கும்பலுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். புரட்சியாளர் வாழ்க, புரட்சியாளரின் புகழ் ஓங்குக என்று ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது இந்திய தேசம் முழுக்க என்பதை இங்கு இருக்கிற மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே ராமனை கடவுள் என்று சொல்லுகிற அயோக்கியர்களுக்கு நாங்கள் சொல்லுவது, நீ ராமன் என்று சொன்னால் நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொல்லுவோம். அம்பேத்கர் என்கிற எங்களுடைய தந்தை, எங்களுடைய வழிகாட்டி, எங்களுடைய முப்பாட்டன் மூதாதையர் அவர்களுடைய வாரிசாக இருக்கிற நாங்கள் களத்தில் நின்று போராடுவோம். எங்களுடைய ரத்தம் சிந்தி கூட போராடுவோம் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக. ஜனநாயகம் இங்கே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாடு சுதந்திரம் அடைந்த போது ஒரு புதிய இந்தியாவை தன்னுடைய பேனாவால், தன்னுடைய அறிவாற்றலால் இந்திய அரசமைப்பு சட்டம் என்கிற சட்டத்தின் மூலமாக இந்த நாட்டுக்கு தந்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய ஜனநாயகம். மேலே இருக்கிற பணக்காரன் முதல் கீழே இருக்கிற ஏழை வரை, மிக உயர்ந்த சாதி என்று சொல்லிக் கொண்டிருப்பவன் முதல் கீழே சாதி என்று சொல்லக்கூடிய இந்த மனு தர்மத்தின் மூலமாக சொல்லிக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் ஒரே சட்டம், ஒரே நீதி என்கிற அடிப்படையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார். இந்த மதவாத கும்பல் என்ன நினைக்கிறது என்று சொன்னால், இந்த நாட்டிலே சட்டம்தான் இங்கே ஆண்டு கொண்டிருக்கிறது, சட்டத்தின் மூலமாக இந்த நாட்டை ஆட்சி செய்ய விடக்கூடாது, மனு தர்மம் மீண்டும் ஆட்சியிலே அமர வேண்டும், மனு தர்மம் இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும், மனிதர்களை பகுத்து வைக்க வேண்டும், மேல் சாதி கீழ் சாதி என்கிற பாகுபாடை உருவாக்க வேண்டும், அதன் மூலமாக இந்த தேசத்தை ஆள வேண்டும், ராமராஜ்யத்தை இங்கே உருவாக்க வேண்டும் என்று மீண்டும் முயற்சி செய்கிறது மதவாத கும்பல். இந்த மதவாத கும்பல் புறமிதுகிட்டு ஓடுகிற வகையிலே ஓட ஓட விடுதலை சிறுத்தைகள் விரட்டி அடிப்போம். எங்கள் கொள்கை தலைவர், கொள்கை வீரர், கொள்கை போராளி எங்கள் எழுச்சி தமிழர் தலைமையிலே இந்திய முழுக்க மதவாத கும்பலை விரட்டி அடிக்க விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கிறோம். இது முதல் போராட்டம். இங்கே அமித்ஷா பதவி விலகும் வரை விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்கும் வரை விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். போராட்டம் தொடரும் தொடரும் என்று சொல்லி வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, புரட்சியாளர் அம்பேத்கர், வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
இந்திய.
இந்திய அரசமைப்பு சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் வெல்கவே! புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், தலைவர் எழுச்சி தமிழர், தலைவர் எழுச்சி தமிழர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.